ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்க வர உலகத்தில் நம்ம யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறது தெரியலை. யாரை நம்பாமலும் நம்மளால் வாழ முடியாது, எல்லாரையும் நம்பியும் நம்மளால் வாழ முடியாது. ஆனால் யாரெல்லாம் நம்பக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யாரெல்லாம் நம்பலான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஒரு புரிதலோடு நம்மளால் வாழ முடியும். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோவில் நம்ம யாரெல்லாம் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களை சுற்றி உள்ள உறவுகள் யார் நம்பிக்கையானவங்க யார் நம்பக்கூடாதவங்க அப்படிங்கிற ஒரு முடிவையும் நீங்கள் எடுப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் நல்ல திறமையான எழுத்தாளராக இருந்தபோது கூட அவரோட கதைகள்லாம் பெரிய ஒரு பிரபலமாக ஆகலை, அவரும் பிரபலம் ஆகலை. பல கதைகள் எழுதி அவரோட சொந்த அச்சிலேயே அச்சிட்டு வெளியிட்டார். பல கதைகள் எழுதின போதும் எந்த ஒரு முன்னேற்றமும் அவருக்கு வாழ்க்கையில் இல்லாமல் பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்தார். என்ன பண்ணுறது, நம்மளோட கதைகள்லாம் எப்படி பிரபலமாக்குறது, நம்மளுடைய திறமையை என்ன செஞ்சாலும் மக்கள்கிட்ட நம்ம போய் கொண்டு போய் சேர்க்கறதுல என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பல சிந்தனைகளில் யோசித்து நம்ம என்ன பண்ணுனா நம்மளுடைய கதைகள் வந்து மக்கள் மத்தியில் முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறத யோசித்து ஒரு திட்டம் போட்டார். தன்னுடைய அடுத்த புத்தகத்தை புதையல் புத்தகமாக இருக்க வேண்டும் என்றும், ஒரு புதையலை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த புத்தகத்தின் வழியாக பல துணுக்குகளும் புதிர்களும் விடுகதைகளும் ஓவியங்களும் இருக்கும்னும் அந்த புத்தகத்தை முழுமையாகவே ஒரு புதையல் கண்டுபிடிக்கிற புத்தகமாக எழுத ஆரம்பித்தார். புதையலை கண்டுபிடிக்கிற புத்தகம் அப்படின்னா அந்த புத்தகத்தை படித்த உடனே புதையல் கண்டுபிடிக்க முடியாது. அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப அதில் இருக்க ஓவியங்கள், அந்த ஓவியங்களுக்கு அந்த புத்தக இடையிலேயே சில வரிகள் புதிர்களாக கிடைக்கும். அந்த ஓவியங்களையும் புதிர்களையும் ஒன்றிணைச்சு துணுக்குகள் ஒவ்வொரு இடத்துல இருக்கும், அதுகளையும் சேர்த்து அதுக்கான விடையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த புத்தகத்தை முழுமையாக யார் அதில் உள்ள அத்தனை புதிர்களையும் முழுமையாக கடந்து போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த புதையல் கிடைக்கும். நிறையா ஓவியங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கும். இதெல்லாம் கண்டுபிடிச்சி இதுக்கான விடையை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு தங்க முயல் வந்து புதையலாக ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்கும். அந்த புதைக்கப்பட்டிருக்க இடத்த பற்றின ஒரு விரிவாக்கமாக அந்த புக்கை முழுக்க இருக்கும். அந்த புக்கை ஃபுல்லாக படித்து முடித்து அந்த புதிர்கள் எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த தங்க புதையல் வந்து தங்க முயல் புதையலாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த புக்கோட. இந்த தங்க முயலுக்கான புதையல் புத்தகத்தை எழுதி அவரோட அச்சிலேயே அச்சிட்டு வெளியிட்டார். எப்பயும் போல் அந்த மற்ற புத்தகம் போலயே இதையும் எழுதி அச்சிட்டு வெளியிட்டப்ப மற்ற புத்தகம் எல்லாம் 1000 புக்கு விற்குமா என்று எதிர்பார்த்துருந்த அவருக்கு இந்த புத்தகம் ஒரே நாளில் லட்சக்கணக்கில் விற்பனையாச்சு. மிக ஆச்சரியம், இவ்வளோ லட்சக்கணக்கில் விற்பனையாயிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. இதுக்கான விடையை யார் கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார் எழுத்தாளர். மக்கள் மத்தியிலையும் இந்த புக்குக்கு அமோக வரவேற்பு கிடச்சிச்சு. எல்லாருமே இந்த புக்கை ரொம்ப ஆச்சரியமாக வாங்கி, அன்னைக்கெல்லாம் ஃபோன் கிடையாது, இன்றைக்கி நம்மளுக்கு ஃபோன் நிறையா வந்து அறிவியல் சார்ந்ததெல்லாம் இருக்குது. அன்னைக்கெல்லாம் புக்கு தான் வந்து ரொம்ப ஃபேமஸானது. புக்கு படிக்கிறதுக்காகவே நிறையா பேர் இன்றைக்கி இந்த புக்கு வரும் அப்படின்னு சொல்லி காத்திருப்பாங்க. அப்படி காத்திருக்கிற அனைவருக்கும் இந்த புக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான புக்காக இருந்துச்சு. இந்த புக்கை வாங்கி அதுக்கான புதிர்களை கண்டுபிடிக்கிறதுல மக்கள் பெரிதும் ஆர்வம் காட்டினாங்க. நிறையா பேர் வாங்கி நிறையா படித்தும் வாரங்கள் கடந்தன, மாதங்கள் கடந்தன, வருடங்களே கடந்தன. ஆனால் யாராலையுமே இவர் போட்ட அந்த ஓவிய புதிருக்கும் அந்த புத்தகத்துக்கான விடையை கண்டே பிடிக்க முடியல. யாருமே கண்டுபிடிக்கலங்கிறதுல எழுத்தாளருக்கு மிக்க மகிழ்ச்சியும் பெருமிதமும். நம்ம எழுதின புக்கோட புதிரை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பெருமிதத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருந்த எழுத்தாளருக்கு ஒரு அதிர்ச்சி. புக்கில் உள்ள அனைத்து விடுகதைகளுக்கும் விடை கிடைக்கப்பட்டு பரிசும் பெற்றார் ஒருவர் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதை கேட்டவருக்கு ஒரு ஆச்சரியம். நமது புக்கில் உள்ள அத்தனை விடைகளையும் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு நேரில் போய் பார்க்கலாம், இந்த தங்க முயலை வென்றது யாருன்னு நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்னு போய் பார்த்தாரு. அவர்கிட்ட இவர் புக்கில் உள்ள விடுகதைகளை பற்றி சில கேள்விகளும் கேட்டார். ஆனால் அந்த புக்கு அந்த பரிசு பெற்றவருக்கு வந்து இவர் புக்கில் உள்ள விடுகதைகளுக்கு விடையே தெரியல. ஒரு சில வார்த்தைகளுக்கு கூட விடை தெரியலை. இவருக்கு ஒரே குழப்பம். எந்த ஒரு இதுக்குமே இவர்கிட்ட சரியான விடை கிடைக்கல. அப்படிங்கிறப்ப இவரால் எப்படி நம்ம எழுதின அனைத்தையும் சால்வ் பண்ணி புக்கை எடுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிற சந்தேகத்தோடையே இருந்தார். இதில் எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, இது என்னான்னு கண்டுபிடிக்கணும், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னு. இவருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த ரகசியம் நம்மளை தவிர 3 பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று இவருடைய நண்பர், இன்னொன்று இவருடைய தம்பி, இன்னொன்று இவருடைய காதலி. இவங்க 3 பேரை தவிர இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப யார் சொல்லி இந்த புதையல் இப்படி எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்தார். அவங்கள நேரில் அழைச்சி இந்த மாதிரி நடந்திருக்கு, யார் இதை செஞ்சதுன்னு சொல்லி கேட்டப்ப எங்களையே சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லிட்டு மூவருமே இவரிடம் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இவருடைய சந்தேகத்துக்கு விடை கிடைக்க இவர் போய் ஒரு துப்பறிவாளரை சந்திக்கிறாரு. இந்த மாதிரி நான் எழுதின புக்கில் நிறையா பைசல் இருந்துச்சு, இந்த புதிர்களையும் ஓவியங்களையும் கடந்து யாராலையும் அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இதை நான் வந்து வெளியில் சொன்னேன் அப்படின்னா என்னுடைய புக்குக்கு புதையல் பெற்றவர்களை பற்றி நான் அப்படி சொல்கிறது வந்து என்னுடைய துறைக்கு அது அவமானம். என்னுடைய புதையல் எப்படி எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு.
துப்பறிவாளர் கேட்ட முதல் கேள்வி, இந்த புதையல் இருக்கும் இடம் உங்களை தவிர வேறு யாருக்கு தெரியும் என்று கேட்டார். அதற்கு எழுத்தாளர், என் நண்பன், எனது தம்பி, எனது காதலி, இவங்க 3 பேருக்குமே தெரியும் அப்படின்னு சொன்னார். துப்பறிவாளர் கேட்ட இரண்டாவது கேள்வி, யாரிடம் நீங்கள் இதை பற்றி எப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சூழ்நிலை காரணமாக சொன்னேனார். அந்த சூழ்நிலை என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். நானும் என் நண்பனும் ஒன்றாக வெளியில் சென்றிருந்த போது என் நண்பன் என்னிடம் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய ரகசியமா என்று கேட்டான். அப்பொழுது இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னார். அடுத்தது என் தம்பி. நானும் என் தம்பியும் சொந்த ஊருக்கு சென்றிருந்த போது, அண்ணா உங்கள் புக்கில் ரொம்ப பிரபலமாகி உள்ளது, அதில் இருக்கிற புதையல் உண்மைதானா? அந்த புதையல் எங்கண்ணா இருக்குது? என்னிடம் கூட சொல்ல முடியாத அளவுக்கு ரகசியமானா அதுன்னு என்று விளையாட்டுத்தனமாகத்தான் கேட்டான். நான் அப்படியெல்லாம் இல்லடா தம்பின்னு சொல்லி புதையல் இருக்கும் இடத்தை கூறினேன். அடுத்தது எழுத்தாளரின் காதலி. இருவரும் வெளியே சென்றிருந்த போது, உங்கள் புத்தகத்தில் உள்ள புதையல் எங்குள்ளது என்று சொல்ல மாட்டீர்களா? என் மீது உங்களுக்கு காதலே இல்லையா என்று கேட்டாள். அவளிடம் கூறினேன் என்றார். யார் இப்பொழுது உங்கள் கூட உறவிலே இல்லைன்னு கேட்டார். ஆனால் இப்போ புதையல் யார் சொன்னீங்கன்னு சொல்லி சண்டை போட்டதில் 3 பேருமே இவர் கூட இப்போ பேச்சுவார்த்தையில் இல்லை அப்படின்னு சொன்னார். சரின்னு துப்பறிவாளர் 3 பேர்த்தோட தொலைபேசி எண்ணையும் வாங்கிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். துப்பறிவாளர் மூவருக்கும் ஃபோன் செய்து எழுத்தாளருக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி ஃபோனை வைத்தார். அரை மணி நேரத்தில் தம்பி வந்தார். 1 மணி நேரத்தில் நண்பன் வந்தார். ஆனால் காதலி வரவே இல்லை. மீண்டும் ஃபோனுக்கு முயற்சித்தார். ஃபோனும் எடுக்கவில்லை. அந்த புதையலை எடுத்தது உங்கள் காதலிதான். காதலிக்கு உடனிருந்தது அவருடைய இந்நாள் காதலன். இருவரும் உங்களை ஏமாற்றி புதையலை எடுத்தனர் அப்படின்னு கூறினாராம். இவரால் நம்பவே முடியவில்லையாம். ஆமாம், நீங்கள் புத்தகம் எழுதுவதில் மட்டுமே ஆர்வம் காட்டினீர்கள். அவர் உங்களுடன் இருந்ததை உங்கள் புதையலை எடுத்துக்கொண்டு இந்நாள் காதலுடன் இன்று தப்பிவிட்டார் என்று கூறினாராம். இவரால் நம்பவே முடியல. கூட இருந்தவங்களே எப்படி துரோகம் பண்ணினாங்கன்னு புலம்பினாராம். நீங்கள் இவ்வளோ பெரிய எழுத்தாளராக இருந்து கூட யாரை நம்பணும் நம்பக்கூடாதுன்னு தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கீங்க. உங்கள் கூடவே இருந்து உங்கள்கிட்ட இருந்து உங்கள் ரகசியத்தை வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் சொல்ல மறுத்த போது உங்கள் ரகசியத்தை தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுற ஒருத்தர் உங்கள் கூட இருக்கக்கூடாது. அவங்க மேலே உங்களுக்கு சந்தேகமே வரலையா? தன்னுடைய அன்பை காரணம் காட்டி கட்டாயம் அது படுத்துவார்கள், கட்டாயம் இந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கணும்னு உங்களை கட்டாயப்படுத்துகிற ஒருத்தரும் உங்கள் கூட இருக்க வேண்டியவங்க கிடையாது. நீங்கள் ஆபத்தில் இருக்கும்போது உங்களை கண்டு கொள்ளாமல் போன ஒருத்தங்க எப்படி உங்களுக்கு உண்மையானவங்களாக இருக்க முடியும்? இப்படி ஏமாந்துருக்கீங்க நீங்கள்.
இப்போ தான் இதை பற்றின புரிதலே உருவாகுது எழுத்தாளருக்கு. யாரும் நம்மள்ட்ட அன்பாக இருக்கிறவங்க எதையும் எதிர்பார்த்து நம்ம கூட இருக்க மாட்டாங்க. எதையும் எதிர்பார்த்து இருக்கிறவங்க நம்மள்ட்ட அன்பாக இருக்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம கூட யார் இருக்கலாம் இருக்கக்கூடாது, நம்ம யாரை நம்பலாம் நம்பக்கூடாதுன்னு. நம்மளும் எழுத்தாளர் மாதிரியே தான் இருக்கிறோமா, இல்லை கொஞ்சம் சிந்திப்போமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி.